Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கரண்டியால் ஒரு கரண்டி துவரம்பருப்பு, அரை கரண்டி கடலைப்பருப்பு போட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுது. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பருப்போடு அரைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான உப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா. இப்போ இதை அரைச்சின்னு வந்துடுறேன். இதை அரைச்சின்னு வந்தேன் வரேன். கோல்ஸாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. இப்போ பருப்பு அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த மாரி இருக்கணும், ரொம்ப வெண்ணையாகவும் வேண்டாம், ஒன்று ரெண்டு பருப்பு இருக்கிற மாதிரி கோல்ஸாக இருக்கணும். இந்த அரைச்ச பருப்பில் கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். பச்சை மிளகா ப ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நெருக்கி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இப்போ நல்லா கலந்துண்டுடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி ஆயில் விட்டுக்கிறேன். கடுகு போடுறேன், ஆயில் சூடாகிடுது. ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டேன், அரை டீஸ்பூன் சோம்பு போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ பொடியாக நெருக்கி வச்ச வெங்காயத்தை போடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு தக்காளி பழம் பொடியாக நெருக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டுட்டோம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான காரப்பொடி, சாம்பார் பொடி கொஞ்சம், வெறும் காரப்பொடி கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், சாம்பார் கலருக்காக ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இப்போ உடனேயே கொஞ்சம் ஜலம் ஊற்றிடலாம். ஏன்னாக்கா காரப்பொடியெல்லாம் கருகி போயிடும், கலர் ரெட்டு கலர் வராது. இதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியை விட்டுடலாம், தண்ணியாக கரைச்சிண்டு.
புளி தண்ணி எலுமிச்சங்காய் அளவு புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியாகவே கரைச்சிக்கலாம், ஏன்னா உருண்டையெல்லாம் வேகணும் இதுலேயே. உங்களுக்கு பிடிச்சதுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம், நான் போடலை. தேவையான அளவு ப சால்ட்டு போடுறேன். ஏற்கனவே ப பருப்பில் வேறு உப்பு போட்டிருக்கோம். புளி ஜலம் நல்லா கொதிக்கிறது. இப்போ பருப்பு அரைச்ச பருப்பை ஒவ்வொரு உருண்டையாக போட்டுடலாம், நம்மளுக்கு வேணுங்கிற சைஸு. இப்போ கொஞ்சம் கேப்பு விட்டு மூடுறேன். ஃபுல்லாக மூடினா பொங்கி வழியும், சீக்கிரம் வேகும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு உருண்டை. இப்போ கலரி விடலாம். போட்டு உடனே கலரக்கூடாது, அது முதந்து மேலே வந்தப்புறம் தான் கலரணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். உள்ளேயே இதுக்கு என்னெல்லாம் தேவை அரைக்கிறதுக்கு வேணுமோ அரைச்சின்னு வரலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிறேன். சோம்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். இப்போ உருண்டையெல்லாம் வெந்துடுச்சோ. நமக்கு சந்தேகமாக இருந்தால் இதை உடச்சி பார்த்துக்கணும். உடைச்சாக்கா உள்ளே மாவாக இருக்கக்கூடாது. நல்லா வெந்திருக்கு. இது வெந்தப்புறம் இந்த சோம்பு தேங்காயெல்லாம் அரைச்சோமே அதை விடுறேன். இதை விட்டு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. நல்லா கொதி வருது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு உருண்டை குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு இழுப்பக்கரண்டியில் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு போடுறேன், கருவேப்பிலை போடுறேன். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி.